கணவனை பற்றி ஆண்களை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் மனைவின் பால் செல்கின்ற பொழுது உங்களுக்கு ஆறுதலையும் அமைதியையும், திருமணத்தில் அல்லாஹு தாலா திருமண வாழ்க்கையில் அமைதியையும் ஆறுதலையும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியிலே அன்பு, மவத்தா நேசம், ரஹ்மா கருணையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அப்ப எனவே திருமண வாழ்வினுடைய அடிப்படையான ஒரு அம்சமாக அல்லாஹு தாலா கணவன் மனைவிக்கிடையிலே அன்பையும் இரக்கத்தையும் பாசத்தையும் நேசத்தையும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். ஷேக், இந்த மவத்தா ரஹ்மா, இந்த அன்பு இரக்கம், அதோடு சேர்த்து இந்த புரிந்துணர்வு, இது சம்பந்தமாக சில செய்திகளை நீங்கள் பகிர்ந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்ததுடைய நோக்கம் என்ன? லிதஸ்குனு இலைஹா. அந்த பெண்ணிடத்திலிருந்து அல்லாஹ் நிம்மதியை, அமைதியை, மன நிம்மதியை பெறுவதற்காகத்தான் அல்லாஹ் அந்த திருமண வாழ்வையே அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அப்போ அந்த அமைதி, மன நிம்மதி தான் அந்த திருமண வாழ்வுடைய ஒட்டுமொத்த நோக்கமும். இப்போ எந்த ஒரு திருமண வாழ்வில் அமைதியும் மன நிம்மதியும் இல்லையோ அது திருமண வாழ்வாக கருதப்படாது. அது ஏதோ ஒரு கடமைக்கான ஒரு வாழ்வாக ரெண்டு பேரும் சேர்ந்து சமூகத்துக்காகவோ அல்லது குழந்தைகளுக்காகவோ வாழக்கூடிய சூழலுக்காகவோ இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்னு அர்த்தமாகும். அல்லாஹ் ஏற்படுத்தின, அல்லாஹ் விரும்புகின்ற அந்த உறவு உறவில் உள்ள அந்த அமைதியும் மன நிம்மதியும் நம்முடைய வாழ்வில் இருந்தால்தான் அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட அல்லாஹ் விரும்புகின்ற திருமண வாழ்வு. இந்த பொறுப்பு ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு. அந்த அமைதியை ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பு ஆணுக்கும், அமைதியை கொடுக்கக்கூடிய பொறுப்பு பெண்ணுக்கும் இருக்கு. இந்த ரெண்டு பொறுப்பை குறித்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமையில விசாரணை செய்வான். குல்லுக்கும் ராயின் வ குல்லு ராயின் யஸ்அலு அன் மஸ்ஊலத்தி. ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், ஒவ்வொருவரும் அவரவரின் பொறுப்புகளை குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். வீட்டுடைய பொறுப்பை குறித்து அல்லாஹ் கணவனிடத்திலே விசாரணை செய்வான். கணவனுடைய விஷயங்களை நிர்வகிப்பதுடைய பொறுப்பை குறித்து அல்லாஹ் மனைவிடத்திலே விசாரணை செய்வான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ இந்த ரெண்டு பேருடைய பொறுப்பும் அன்பை கொடுக்கிறதும் அன்பை பெறுகிறதும், இந்த ரெண்டும் ச சம சம சமம் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட்டால்தான் அது கணவன் மனைவியுடைய பொறுப்பாக அமையும். ரெண்டு பேரில் நான் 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 அன்பை எதிர்பார்க்கக்கூடியவனா மட்டும் இருந்து அன்பை கொடுக்கக்கூடியவனா இரு இல்லைன்னா என் பொறுப்பு மறுமையில் விசாரிக்கப்படும். இது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட உறவு, அது அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்ட உறவு. அது அந்த உறவில் ஏதாவது பிழை ஏற்பட்டாலோ ஏதாவது குறைவு ஏற்பட்டாலோ இருவரிடத்திலும் அல்லாஹ் அதை குறித்து இந்த உலகத்தில் மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம பெற்றோர்கள், நம்முடைய உறவுகள் விசாரிக்கிறாங்களோ இல்லையோ, அல்லாஹ் இந்த உறவில் நிம்மதியும் மன நிம்மதியும் பெறுவதற்கு இந்த இருவரும் தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பொறுப்பை குறித்து நாளை மறுமையில் விசாரணை செய்வான்.
திருமண வாழ்வினுடைய பல இலக்குகளில் அடிப்படையானது லிதஸ்குனு இலைஹா. இப்ப எந்த அமைதியை அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறானோ, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த திருமண வாழ்க்கையினூடாக எதிர்பார்த்தார்களோ, அது எப்ப சாத்தியமாகும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? துன்கஹுல் மர்அத்து லிஅர்ப. ஒரு பெண் உலக வளமையில, உலக உலகத்தினுடைய மரபு, உலகத்தினுடைய வழக்காரின் அடிப்படையில் ஒரு பெண் நான்கு விடயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். நம்ம அடிக்கடி கேள்விப்படுற ஹதீஸ் தான். நான்கு விஷயங்களுக்காக. ஒன்று வலிமாலிஹா, அவருடைய பொருளாதாரத்துக்காக. வலி ஹசபிஹா, அவருடைய குலம் கோத்திரம் குடும்ப பின்னணிக்காக. வலி ஜமாலிஹா, அவளுடைய அழகுக்காக. வலி தீனிஹா, அவளுடைய மார்க்கத்துக்காக. ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி போட்டு சொன்னாங்க, ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், மார்க்க பற்றுள்ள பெண்ணை நீ திருமணம் முடித்துக்கொள். அப்படி இல்லை என்றால் தெரிபத் யதாக்க, உன்னுடைய கையை மண் திங்கட்டும். அப்படின்னா என்ன? நீ நாசமாயி நாசமாகி விடுவாய். உன்னுடைய திருமண வாழ்க்கை அது உன்னுடைய எண்ணம் போல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. திருமண வாழ்வு அது இலக்கற்றதாக மகிழ்ச்சியற்றதாக ஆகிவிடும். இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும் என்னென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது மூன்று அடிப்படைகள், மூன்று தன்மைகளை சொல்லி நான்காவது ஒன்று சொன்னாங்க, லிதீனிஹா. அந்த தீனை சொல்லி போட்டு சொன்னாங்க, அதற்காக திருமணம் முடித்தால் திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அது அல்லாமல் இந்த தீன் இல்லாம வேறு எந்த காரணத்துக்காக திருமணத்தை முடித்தாலும் அது நஷ்டத்திலே கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு பெண்ணிடத்தில் மார்க்கம் இருக்கிறது, அதோடு சேர்த்து ஏனைய பகுதிகள் இருக்கிறது என்றால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் முதன்மைப்படுத்தப்படுவது எது என்பதை நாம் என்ன செய்யணும், கவனத்தில் கொண்டு வாழ வேண்டும். ஹைர், இந்த திருமண வாழ்க்கையில அன்பும் அமைதியும் நேசமும் பாசமும் வர வேண்டும் என்பது அடிப்படை இலக்கு. அதோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது சாத்தியமாகிறன்னு சொன்னால் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணாக இருக்கணும்.
செல்வத்திற்காக ஒரு ஒரு ஆண் மாண்மகன் திருமணம் முடிக்க ஆசைப்படுவான். ரெண்டாவது குடும்பம், குலம், கோத்திரத்துக்காக அந்த நல்ல குடும்பம் உள்ள பெண்ணா இருந்தா திருமணம் செய்ய ஆசைப்படுவான். அடுத்து அழகுக்காக, எல்லாருடைய குறிக்கோளும் அங்கதான் இருக்கும். அழகுக்காக ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்படுவாங்க. அடுத்ததா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க?
தீனுக்காக ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க ஆசைப்படுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை தேர்ந்தெடுக்க சொன்னாங்க?
ஆ
ஃபத்ஃபர் பிதாத்தி தீன், தீனை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். தீன் என்றால் என்ன? அங்கதான் விஷயமே இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் தீனுன்னு சொன்னா வீட்டில் போய் பொண்ணு பார்க்க தேட சொன்னால் அதை நம்ம பொண்ணு பார்த்தா அந்த பொண்ணு எந்த மதரசால ஓதிருக்கான்னு பார்ப்போம். நம்ம மதரசாக்கெல்லாம் போயிருக்க மாட்டோமாண்ணா. அந்த பொண்ணு கரெக்டாக அஞ்சு வக்து தொழுறாளான்னு பார்ப்போம். அஞ்சு வக்து நம்ம தொழுறமாலாம் நம்ம பார்க்கறது இல்லை. அல்லது அந்த பெண் குர்ஆனை ஒழுங்கா ஓதுவாளா அல்லது குர்ஆனை மனமா மனப்பாடம் செஞ்சிருக்காளான்னு பார்ப்போம். குறிப்பாக அதை விட மேலே இப்போ எல்லாரும் பார்க்குறது எந்த மதரசால மதரசால ஓடி இருக்கா, கல் காலேஜுக்கு போகாமல் ஏதாவது மதரசால ஓடி ஓதி இருக்காங்களான்னு பார்க்குறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தீனுங்கிறது கல்வி அல்ல, மார்க்க கல்வி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கமாக அங்கே சொல்லலை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தீன் குணம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய குணத்தை, அல்லாஹுடைய தீனை ஏந்தி இருக்கக்கூடிய பெண். இல்மும் வாழ்வும் எல்லாருக்கும் ஒன்றா இருக்காது. இல்லை மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இல்மின் அடிப்படையில் குணங்களை அமைத்து கொண்டவர்கள் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இல்ம் இருக்கும், குணம் இல்லாமல் கூட இருக்கலாம். அவருக்கு அந்த பெண்ணுக்கு வந்து இயற்கையாக கோபம் அடையக்கூடிய குணம் இருக்கலாம். அந்த பெண்ணுக்கு அதிகமாக முகம் சுளிக்கக்கூடிய குணம் இருக்கலாம். பல குணங்கள் பெண்கள்கிட்ட பெண்கள்கிட்டையும் இருக்கும், ஆண்கள்கிட்டையும் இருக்கும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ஃபர் ஃபி தாத்தி தீன் அப்படின்னு சொன்னதுடைய அடையாளம் குணம். குணமுள்ள கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை ஞாபகப்படுத்தினாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு பெண் ஐந்து நேர தொழுகையை தொழுது ரமதான் மாதத்தில் நோன்பு வைத்து கணவனுடைய கணவனுக்காக தன்னுடைய கற்பை பாதுகாத்து வதாஅத் ஸௌஜஹா, கணவனுக்கு எந்த நிலையிலும் கட்டுப்படக்கூடிய பெண்ணாக எந்த ஒரு பெண் இருக்கிறாளோ அந்த பெண் சொர்க்கம் நுழைவாள். சொர்க்கம் நுழைவாள்னு வருதா இல்லை?
விரும்பிய வாசனால் விரும்ப விரும்பிய வாசனால் சொற்கள் முளைவாள்.
சொர்க்கத்துடைய எந்த வாசலின் வழியாக, சொர்க்கத்துடைய எந்த வாசலின் வழியாக அந்த பெண் நுழைய ஆசைப்படுகிறாளோ அந்த வாசலின் வழியாக நுழைவதற்கு அல்லாஹ் அனுமதி அளிப்பான். எந்த ஒரு பெண் சொல்லுங்க, எந்த ஒரு பெண் ஐந்து நேர தொழுகையை தொழுது ரமதான் மாதத்திலே நோன்பு வைத்து கணவனுக்காக தன்னுடைய கற்பை பாதுகாத்து கணவனுக்கு முழுவதும் கட்டுப்படுகிறாளோ அந்த ஒரு பெண்ணை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துடைய பெண்ணாக சொன்னாங்க. இப்ப இந்த குணமுள்ள பெண்ணை யார் ஒருவன் தேர்ந்தெடுத்து திருமணம் முடிப்பானோ அவனுடைய வாழ்வு நிம்மதியோடு முடியும். அழகு அன்னைக்கு இருக்கும், அந்த வருஷம் இருக்கும், ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதே அழகு இருக்காது. குடும்ப கௌரவம் என்னைக்கு வேணாலும் கீழே போகும், மேலே வரும். சரியா? அதுக்கப்புறம் என்ன?
செல்வம் நேத்து பணக்காரன், இன்னைக்கு ஏழை. உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம்ல. செல் எதுவுமே நிரந்தரமா இருக்காது அந்த பெண்ணோட பெண்ணிடத்துல. ஒரு விரு ஒரு விருப்பத்தோட இந்த மூணுல எதை நீங்க எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு நாள் மாறிடும். ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்கும் அழகுடைய எதிர்பார்ப்பு. ஒரு ஆணுடைய இயற்கையான குணம் அதுதான். இந்த இந்த மூணுல எதுவுமே அவனுக்கு அந்த நேரத்தில் திருப்தி அளிக்கலாம். ஆனா திருமணம் முடிச்சு சில ஆண்டுகள்ல அவனுக்கு திருப்தி அளிக்காம போயிடலாம். அதான இயற்கையான மனிதனுடைய குணம். உலக அலங்காரம் அப்படிதான் அவனுக்கு காட்சி அளிக்கும். ஆனால் நிரந்தரமா நிலையா இருக்கக்கூடியது அந்த பெண்ணிடத்துல, அந்த பெண் உள்ளத்துல சுமக்கக்கூடிய இந்த தீன், இந்த தொழுகை, இந்த நோன்பு, அல்லாவுக்காக கணவனு கண கணவனுக்காக அல்லாவுடைய பார்வையில் தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம். கணவனுக்கு எந்த நிலையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் ஒருவருக்கு அல்லாஹ் அல்லாதவருக்கு சஜிதா செய்வதற்காக நான் பணிக்கு பணித்திருந்தால் பெண்ணை கணவனுக்கு சஜிதா செய்யுமாறு பணித்திருப்பேன். ஆனால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரித்தானது சஜிதா. அதனால் தடை செஞ்சாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவு பணியக்கூடிய பெண், கணவன் என்ன சொன்னாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு உட்பட்டிருந்தால், அல்லாஹ்வுடைய ஷரியத்திற்கு உட்பட்டிருந்தால், கணவனுடைய வார்த்தைக்கு முழுவதும் அடிபணியக்கூடிய பெண்ணாக அந்த ஒரு பெண் இருக்கக்கூடிய பெண்ணை தேர்ந்தெடுங்கள். தேர்ந்தெடுத்தால் அல்லாஹ் அந்த நிம்மதியை குடும்பத்தில் ஏற்படுத்துவான்.
இதில் அதாவது மார்க்கம் உள்ள பெண் என்று சொல்லின பொழுது நீங்கள் சொன்னதோட ஒரு கணவன் மனைவிட்ட இருந்து எதிர்பார்க்குற மாதிரி கணவனும் நல்ல ஒரு மார்க்க பற்றுள்ள ஒருவராக இருக்க வேண்டும். இப்போ எல்லாருமே வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு போல மனைவி இருக்க வேண்டிய எதிர்பார்த்து அவங்க அலி ரலியல்லாஹு மாதிரி இருக்கணும், அப்படிதானே? இவர் அபுஜஹல் மாதிரி இருந்துக்கிட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு மாதிரி எதிர்பார்க்க இயலாது. அப்போ ஒரு ஆணும் முன்மாதிரியாக இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு அழகான ஒரு உதாரணம் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்கடா, இப்போ கணவனுக்கு மனைவி கட்டுப்படணும், இதைத்தான் நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறோம், எல்லா விஷயத்துலையும் மனைவி கட்டுப்படணும். ஆனால் இபாதத்துடைய விஷயத்துல மனைவிக்கு கணவன் கட்டுப்படணும், மனைவிக்கு கணவன் கட்டுப்படணும், கணவனுக்கு மனைவி கட்டுப்படணும். அதுல புரிந்துணர்வு தான் நாங்கள் வேலை செய்யணும். வெற்றிகரமான திருமண வாழ்க்கையை மார்க்கத்தின் அடிப்படையில் அமை அமைத்துக் கொள்வதற்கு அங்கு புரிந்துணர்வு தேவை. அதே மாதிரி வரட்டு கௌரவத்தை வெளியில போட்டு மன்னிப்பு மறக்கிற தன்மை வேண்டும். மன்னிக்கிறது மறக்கிற தன்மை வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கணவனுக்கு மனைவிக்கு அல்லாஹ் ரஹ்ம செய்வானாக. எழும்பி கியாமுல்லைல் தொழக்கூடிய கணவன் மனைவி, கணவன் எழும்புறாரு, மனைவி தூங்குனா மனைவியை தட்டி எழுப்பணும். அவ எழும்பாட்டி தண்ணி சொட்டு என்ன செய்யணும், தொளிச்சு அவளை எழுப்பி ரெண்டு பேரும் எழும்பி தொழுது அந்த ரெண்டு பேருக்கும் ரஹ்ம செய்யணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அதே மாதிரி மனைவி எழும்புகிறாள், கணவன் உறங்கிட்டு இருந்தால் கணவனை தட்டி எழுப்பணும். கணவனுக்கு தான் கட்டுப்படணும்னு சொல்லி மனைவி என்ன செய்யக்கூடாது, நான் தொழுதுட்டு என்ன பாட்டில் இருக்கணும்னு இல்லை, அவ மனைவி என்ன செய்யணும், எழுப்பணும். அப்படி எழும்பாட்டி என்ன செய்யணும், தண்ணியை தொளிக்கணும். நம்ம புரிந்துணர்வுள்ள கணவனாக இருந்தா, மார்க்கப்பட்டுள்ள கணவனாக இருந்தா அதை ஏற்றுக்கொள்வோம். அப்படி இல்லைன்றால் தண்ணி ஊத்துனா என்ன நடக்கும், மனைவி தண்ணி ஊத்துனா த- தண்ணி தெளிச்சா நம்ம தண்ணி தெளிப்போம், நம்ம திட்டுவோம், ஏசுவோம், எல்லாத்தையும் பெண்கள் வாங்கி கொள்ளணும். ஆனா பெண்களுக்கு ரசூல்லா கொடுத்த உரிமையை, மார்க்கம் கொடுத்த உரிமையை நடத்தும் பொழுது நாங்க என்ன செய்றோம்? நாங்க ஆண்கள் என்ற ஆண் ஆதிக்க சிந்தனை எடுக்கிறோம். இங்க பிள விடுவோம், இங்க பிள விடுறோம். அப்ப இபாதத்தில் ரெண்டு பேரும் சரியாக இருக்கிற பொழுதுதான் ரசூல்லா சொன்னாங்க, அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, அந்த கணவனுக்கு அந்த மனைவிக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாண்டு. அப்ப அந்த இடத்துல பெண் தண்ணியை தொளிக்கிறான் அர்த்தம், தண்ணியை தொளிக்கிற அதிகாரம் செலுத்துறதை தாண்டி அன்பு அது புரிந்துணர்வின் அடிப்படையில் அல அல அலங்கரிக்கப்பட வேண்டும், கட்டமைக்கப்பட வேண்டும். அந்த அன்பு இபாதத்துடைய தீனுடைய வாழ்க்கைக்கு அந்த குடும்பத்தை கொண்டு செல்ல வேண்டும். அந்த குடும்பம் லித்தஸ்குனு இலைஹா, அமைதி பெற்ற வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, அன்பும் பிணைப்பும் உள்ள குடும்பமாக இருக்கும் என்பதை நம்ம அந்த இடத்துல புரிஞ்சு கொள்ளணும். ஹைர். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியை இபாதத்துடைய விஷயத்திலையும் சரி வாழ்க்கையில் எப்படி புரிஞ்சு வச்சிருந்தாங்க. ஆயிஷா நாயை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா நீங்க உங்களோட வார்த்தைகளை வைத்து நீங்க கோபமா இருக்கிறீங்களா சந்தோஷமா இருக்கிறீங்களா எனக்கு தெரியும். அதாவது ஒரு மனைவியை புரிந்தார்கள், மனைவியை புரிந்து நடந்தார்கள். அதாவது நீங்க எப்படி கோபமா இருக்கிறீங்களா அல்லது சந்தோஷமா இருக்கிறீங்களான்ட்டு நான் உங்களோட வார்த்தையை வச்சு கண்டுபிடிப்பேன். எப்படி யார சொல்லலாம்? லா வரப்பு முஹம்மத், முஹம்மதுடைய ரப்பின் மீது சத்தியமாகண்டா நீங்க என்னோட சந்தோஷமா இருக்கிறீங்க, மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, திருப்தியா இருக்கிறீங்க. இல்ல ஏதாவது ஒரு கடத்துல லா வரப்பு இப்ராஹிம்னு சொன்னால் கொஞ்சம் சம்திங் ராங், என்னோட கொஞ்சம் நீங்க கோபமாக இருக்கிறீங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவங்களோட சத்தியத்தை வச்சு அவருடைய வாழ்க்கையை புரிந்தார்கள். அப்ப எனவே புரிந்துணர்வு இருக்க வேண்டும். அது வந்து அந்த புரிந்துணர்வின் அடிப்படையில் கட்டமைப்படு கட்டமைக்கப்படுகிற குடும்ப வாழ்க்கை அந்த புரிந்துணர்வு இபாதத்தை நோக்கி நகர்த்த வேண்டும், இபாதத்தை நோக்கி மனிதர்களை நகர்த்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பமாக இருப்பதின் ஊடாகத்தான் ஒரு மவத்தா ரஹ்மா என்று அந்த மவத்தா என்பது வதூத் அல்லாஹ்வோட பேர்ல உண்டு, அதுலேயும் தான் வருது. ரஹ்மா ரஹீம், அல்லாஹ் எப்படி இரக்கமுடையவனோ அதுல இருந்து வந்த அடிச்சொல்லில் இருந்து வந்ததுதான் இது. அப்ப அந்த அளவு தூரம் கணவன் மனைவிக்குள்ள இந்த பிணைப்பு இருக்கணும் என்பதை இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.